தீயிலிருந்து உயிரிழந்த உதவி பிரதேச செயலாளர் 5 மாதங்களின் பின் கணவர் கைது. தெஹிவளை புகையிரத நிலையத்துக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு. சாரதி நடத்துனருக்கு விண்ணப்பம் கோரும் இலங்கை போக்குவரத்து சபை. இஸ்ரேலிய தாக்குதலில் அகப்பட்ட ஈரான் ஜனாதிபதி. தீயில் எரிந்து உயிரிழந்த சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளராக கடமையாற்றிய தமிழினியின் கணவரான சதீஷ் விசேட போலீஸ் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் யாழ் போதனா வைத்தியசாலையில் தீக்காயங்களுடன் அனுமதிக்கப்பட்ட 6 மாத கர்ப்பிணியாக இருந்த சாவகச்சேரி பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தமிழினியின் மரணத்துக்கு கிராம சேவையாளரான சதீஷ் மீது பெற்றோர் குற்றஞ்சாட்டினர். கொழும்பில் இருந்து வந்த விசேட போலீஸ் பிரிவினரால் சதீஷ் கைது செய்யப்பட்டுள்ளார். படுக்கை அறையில் மெழுகுதிரி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டதாக வைத்தியசாலை முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தெஹிவளை ரயில் நிலையத்துக்கு அருகில் ஒருவரை குறிவைத்து இன்று முற்பகல் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இனந்தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 45 வயதான நபர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகாத நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையை முன்னெடுத்து வருகின்றனர். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் மற்றும் சபை உறுப்பினர்கள் நேரில் விஜயம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது விகாரை அமைந்துள்ள பகுதியில் கட்டிடம் ஒன்றை அமைப்பதற்காக கிடங்கு வெட்டப்பட்டிருந்த நிலையில் காணப்பட்டதாகவும் இதுகுறித்து வலிவடக்கு பிரதேச சபையினரால் விகாராதிபதியிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாகவும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகிர்தன் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த பகுதியை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்ட பலரும் பார்வையிட்டிருந்தனர். இளம் தொழில் முனைவோரை குறிவைத்து ஐரோப்பிய ஒன்றிய மானியங்கள் நிதி வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரியாக ஆள்மாறாட்டம் செய்யும் ஒருவர் குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் இளம் தொழில் முனைவோரை அணுகி மானியங்கள் மற்றும் நிதி உதவிகளை வழங்குவதாக கூறி அவர் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. மேலும் தவறான வாக்குறுதிகளின் அடிப்படையில் பணம் செலுத்துமாறு மோசடி செய்யும் நபர் கோரியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய மானியங்களும் திட்டங்களின் சமர்ப்பிப்பும் மதிப்பீடு உள்ளிட்ட அதிகாரப்பூர்வ தேர்வு நடைமுறைகள் மூலம் வழங்கப்படுகின்றன எனவும் நிதியுதவியை எளிதாக்க மூன்றாம் தரப்பு முகவர்களை ஈடுபடுத்துவதில்லை எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபை ஒப்பந்த அடிப்படையில் சாரதிகள் நடத்துனர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக நாடு முழுவதும் தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்களை கோரியுள்ளது. நாடு முழுவதும் உள்ள 107 டிப்போக்களில் 25,000க்கும் மேற்பட்ட பணியாளர்களுடன் இயங்கும் பொது போக்குவரத்து சேவையை வலுப்படுத்துவதே இந்த முயற்சியின் நோக்கமாகும். சாரதி பணிக்கு 425 ஆண்கள், 25 பெண்கள் என 450 வெற்றிடங்களும், நடத்துனர் பணிக்கு 275 ஆண்கள், 25 பெண்கள் என 300 வெற்றிடங்களும் கோரப்பட்டுள்ளன.
விண்ணப்பங்களுக்கான இறுதி திகதி 2025 ஜூலை 31 எனவும் இலங்கை போக்குவரத்து சபை அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் கீழ்கால்களில் வீக்கம் ஏற்பட்டதை அடுத்து அவருக்கு பொதுவான தீங்கற்ற நரம்பு நோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் லீவிட் வியாழக்கிழமை அறிவித்தார். டிரம்பின் கால்களில் செய்யப்பட்ட அல்ட்ராசவுண்ட் பரிசோதனைகள் நாள்பட்ட சிரை பற்றாக்குறையை வெளிப்படுத்தின. இது 70 வயதுக்கு மேற்பட்ட நபர்களில் அடிக்கடி காணப்படும் ஒரு நிலை. கூடுதல் பரிசோதனைகளில் டிரம்பிற்கு இருதய செயலிழப்பு, சிறுநீரக கோளாறு அல்லது முறையான நோய்க்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என லீவிட் கூறினார். சமீபத்தில் நியூ ஜெர்சியின் கிழக்கு ரதபோட்டில் நடந்த கிளப் உலகக்கிண்ண 2025 இறுதிப் போட்டியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் டிரம்பின் கணுக்கால்களை சுற்றி காணக்கூடிய வீக்கம் அவரது உடல்நிலை குறித்த பொது ஊகங்களை தூண்டியது. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஒன்றின் போது ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசெஸ்கியன் காயமடைந்ததாக 2 அமெரிக்க உளவுத்துறை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இஸ்ரேலிய தாக்குதல் நடந்தபோது பெசெஸ்கியன் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் கலந்து கொண்டதாக ஈரானிய அரசு நடத்தும் ஊடகங்களில் வந்த செய்திகள் துல்லியமானவை என உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. அவசரகால வழியால் தப்பிச் செல்லும் போது அவருக்கு காலில் காயம் ஏற்பட்டதாக ஊடக அறிக்கை தெரிவித்துள்ளது. அவர் வேண்டுமென்றே குறிவைக்கப்பட்டாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. இந்த மாத தொடக்கத்தில் டக்கர் ஹால்சனுடன் ஒரு நேர்காணலின் போது இஸ்ரேல் குண்டு வீசி உங்களை கொல்ல முயன்றதாக நம்புகிறீர்களா என கேட்டதற்கு அவர்கள் முயற்சித்தார்கள், செயல்பட்டார்கள், ஆனால் தோல்வியடைந்தார்கள் என பெசெஷ்கியன் பதிலளித்தார். இந்த அறிக்கை குறித்து வெள்ளை மாளிகையும் இஸ்ரேலிய அரசாங்கமும் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. ஈரானிய அரசாங்க அதிகாரி ஒருவர் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார். தெற்கு சிரியாவின் ஸ்வீடா மாகாணத்தில் இந்த வாரம் நடந்த வன்முறையினால் சுமார் 600 பேர் உயிரிழந்துள்ளதாக அரசு நடத்தும் ஊடகமும் போர் கண்காணிப்பாளர்களும் தெரிவித்துள்ளனர். ஸ்வீடா மாகாணத்தின் புறநகர் பகுதியில் இஸ்ரேல் நடத்தும் விமான தாக்குதலினால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. சிரியாவின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான சனாவின் செய்திகளின்படி டமாஸ்கஸில் உள்ள ராணுவ நிலையம் மற்றும் அரசு தளங்களை குறிவைத்து நடத்திய தாக்குதல்களின் பின்னர் ஸ்வீடா நகரின் அருகே இஸ்ரேலிய போர் விமானம் புதிய வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. ஜூலை 13ஆம் தேதி முதல் உள்ளூர் ட்ரூஸ் ஆயுத குழுக்களுக்கும் சிரிய அரசாங்க படைகளுக்கும் இடையே நடந்த தாக்குதலில் குறைந்தது 597 பேர் கொல்லப்பட்டதாக சிரிய மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது.